நடிகர் Ajithkumar அவர்களின் விடாமுயற்சி படத்தை தொடர்ந்து அடுத்ததாக good bad ugly படம் வரும் ஏப்ரல் 10ஆம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக இருக்குது. இந்த படத்துல 3 வித்தியாசமான கெட்டப்புகளில் ajith காணப்படுகின்ற நிலையில அடுத்தடுத்து படத்தின் போஸ்டர்கள் வெளியாகி சிறப்பான வரவேற்பை ரசிகர்களிடம் பெற்று வருது. முன்னதா பார்த்தீங்கன்னா நேர்கொண்ட பார்வை படத்துல அஜித்துடன் இணைந்து நடித்துள்ள adhik ravichandran இந்த படத்தை இயக்கியிருக்காரு. இவர்தான் மார்க் ஆண்டனி படத்தையும் இயக்கினார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அவர் Ajithkumarின் தீவிர ரசிகராக காணப்படும் நிலையில இந்த படத்துல பேன்பாய் சம்பவத்தை எதிர்பார்த்து ரசிகர்கள் காத்திருக்கிறாங்க. விடாமுயற்சி ரிலீஸ் ஆன நிலையில மக்கள் அதை கொண்டாடிட்டு வராங்க. மேலும் விடாமுயற்சி படம் தற்போது வரை 150 கோடிக்கு மேல வசூல் பண்ணதாக சொல்லப்படுது. இந்த நிலையில அடுத்து 2 மாத இடைவெளியில், அதாவது ஏப்ரல் 10ஆம் தேதி good bad ugly படம் ரிலீஸ் ஆக உள்ளது. ரசிகர்களுக்கு ஒரு கொண்டாட்டமா அமையும் அப்படின்னு சொல்லப்படுது. நடிகர் அஜித்தின் விடாமுயற்சி படம் வெளியாகி நல்ல விமர்சனங்களை பெற்று வரும் நிலையில ரசிகர்கள் அடுத்ததாக அவரது நடிப்பில் உருவாகியுள்ள good bad ugly படத்தின் மீது தங்கள் எதிர்பார்ப்பை வெளிப்படுத்தி வராங்க. adhik ravichandran இயக்கத்துல இந்த படம் வரும் ஏப்ரல் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. படத்தை மைத்திரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்காங்க. படத்துல 3 வித்தியாசமான கெட்டப்புகள்ல நடிகர் Ajithkumar நடிச்சிருக்காரு. மேலும் இந்த படத்துல த்ரிஷா, பிரசன்னா, சுனில், அர்ஜுன் தாஸ், பிரபு உள்ளிட்ட முக்கிய நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தின் ஷூட்டிங் மற்றும் டப்பிங் பணிகளை கடந்த ஆண்டு இறுதியிலேயே நடிகர் Ajithkumar நிறைவு செஞ்சிட்டாரு. இது எல்லாத்தையும் முடிச்சு கொடுத்துட்டு துபாயில் நடந்த கார் ரேசிங்ல பங்கேற்க ajith சென்றிருந்தாரு. இந்த படத்துக்கு ஸ்டன் மாஸ்டர் சுப்ரீம் சுந்தர் தான் ஸ்டன் பணிகளை மேற்கொண்டிருக்காரு. இந்த நிலையில அவர் கொடுத்துள்ள பேட்டியில என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, good bad ugly படத்தை பார்ப்பதற்கு ரசிகர்கள் சாதாரணமா போக முடியாது அப்படின்னும், விக்ஸ் அல்லது ஹால்ஸ் எடுத்துக்கிட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு இந்த படத்தோட கதை அமைப்பு மற்றும் காட்சிகள் ரசிகர்களை கவர்ந்து அவர்களை திரையரங்களை கத்தி என்ஜாய் செய்ய வைக்கும் அப்படின்னு அவரு தெரிவிச்சிருக்காரு. கத்தி கத்தி தொண்டை வலியே வந்துவிடும் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இதே போல விடாமுயற்சி படத்தை விட 10 மடங்கு இந்த good bad அக்லியில ஆக்ஷன் காட்சிகள் அதிகமா இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. பில்லா படத்துக்கு பிறகு அஜித்தை மீண்டும் ஆக்ஷன் அவதாரத்துல good bad ugly படத்துல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விடாமுயற்சி படத்துக்கும் சுப்ரீம் சுந்தர் தான் ஸ்டன் மாஸ்டர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில விடாமுயற்சி படத்துக்கும் முழுமையான உழைப்பை கொடுத்துள்ளதாகவும் அவர் கூறியிருக்காரு.